அனைவருக்கும் வணக்கம். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை திதி. இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் உகந்த திதியாக அமைகிறது. அதாவது பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணி முதல் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு முப்பது வரை அமாவாசை திதி உள்ளது. ஆக பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சூரிய உதயத்திற்கு பின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். அதேபோன்று நாளைய தினம், அதாவது பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக முக்கியமான தினமாக இந்த தினம் கூறப்பட்டிருக்கிறது. ஹனுமன் ஜெயந்தி. ஹனுமன் ஜெயந்தி ஹனுமன் அவதரித்த நாள். இந்நன்னாளில் மக்கள் அனைவரும் ஹனுமன் கோயிலுக்கு சென்று அவருடைய விஸ்வரூப தரிசன காட்சியை பார்த்து தங்களுடைய பிரார்த்தனை என்ன என்பதை தெளிவாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டு பிரார்த்தனையை வைத்தால் நிச்சயமாக ஆபத்து வரும் நிலையிலும் கஷ்டம் வரும் நிலையிலும் ஹனுமன் உங்களுடன் வந்து ஓடோடி வந்து கஷ்டத்தை நிவர்த்தி செய்வார். அதே போல நாளைய தினத்தில் ஹனுமன் ஜெயந்தி அன்று வெண்ணெய் காப்பு சாத்துவார்கள், வடமாலை சாற்றுவார்கள், வெற்றிலை மாலை சாட்டுவார்கள். இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி சென்று ஹனுமன் கோயிலில் கொடுக்கலாம். நாளைய தினம் துளசி மாலை கட்டிக்கொண்டும் ஹனுமனுக்கு சாற்றலாம். ராமநாமாவளியை ஜபிக்கலாம். இவை அனைத்தும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியது. நவகிரக தோஷங்களை முக்கியமாக நிவர்த்தி செய்யக்கூடும். அதே போல சனி பகவானினுடைய கஷ்டத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவார் ஹனுமான். அதுதான் முக்கியமான பாயிண்ட் இந்த இடத்துல. ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு எவ்வித துன்பத்தையும் தரமாட்டார், நல்ல பலன்களை தருவார். ரொம்ப மோசமான நிலையில சனி கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் கோச்சார பலனில் இருந்தாலும் அவர் நல்ல பலனையே தான் கொடுப்பார் என்பது உறுதியான விஷயம். இந்த வழிபாடு செய்யும் மகரம் ராசி, கும்பம் ராசி, மீனம் ராசி இவர்களுக்கெல்லாம் இப்பொழுது ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது ஆச்சுங்களா. மகர ராசி பொறுத்தளவு பாத சனி நடந்துட்டுருக்கு. கும்பராசி பொறுத்தளவு ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு. மீன ராசி பொறுத்தளவு விரை சனி நடந்துட்டு இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா, இந்த ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் குறைவதற்கும் நஷ்டங்களை தவிர்ப்பதற்கும் நாளைய தினம் வரக்கூடிய ஹனுமன் ஜெயந்தியில் கலந்து கொண்டு அனைத்து விதத்திலும் உங்களுடைய தோல்வி தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக வெற்றிலை மாட்டிலை சாற்றுங்கள். உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் தடையின்றி வெற்றி பெறும். அதே போல சிம்மராசி, கடகராசி இவர்களுக்கு என்னன்னா கண்டசனி சிம்மராசிக்கு, அஷ்டம சனி கடகராசிக்கு. ஸோ என்ன அப்படின்னா அகப்பட்டவனுக்கு எட்டில் சனி அப்படிம்பாங்க. ஸோ என்ன அப்படின்னா எவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியமோ அவ்வளவுடைய கஷ்டத்தையும் சனி பகவான் கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இந்த பதிவை இடுகிறேன். சரிங்களா? அதே போல் கண்டக சனியில் தொழில் நஷ்டங்கள் தவிர்க்க வேண்டும். கூட்டாளிகளிடையே உண்மையான உறவுகள் நல்ல விதமாக இருக்க வேண்டும். ஏமாற்றம் வரக்கூடாது. அதே போல் உயிருக்கும் உடமைக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது. ஆக சிம்மராசிக்காரர்களும் சனி பகவானை போய் வழிபாடு செய்கிறது காட்டிலோ நாளைய தினம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தால் சனி பகவான் உங்களுக்கு எவ்வித கெடுதலுமின்றி நல்பலனை கொடுப்பார். மேலும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதில் மிகவும் முக்கியமான சிறப்பான விஷயம் என்னவென்றால், ஆஞ்சநேயர் வாளில் மணிக்கட்டி ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய கோயிலை பார்த்து செல்லுங்கள். அது மிகவும் சிறப்பான விஷயம். வாளில் பொட்டு வைத்து வழிபாடு செய்வதுதான் சிறப்பு. என்னவென்றால் சனி பகவான் ஆஞ்சநேயரை ஒரு கணம் பிடிக்க வந்தபோது அவர் தன்னை பிடி என்று வாளை நீட்டினார். ஸோ என்ன அப்படின்னா ஆஞ்சநேயருடைய வாளுக்கு ஒரு சிறப்புத்தன்மை இருக்குது. எவ்வளவு நீளம் அளவிட முடியாத அளவுக்கு நீளமாக வளர்ந்துட்டே போச்சு. ஆனால் சனி பகவானால் அந்த வாளை எல்லாம் கடந்து வந்து ஆஞ்சநேயரை பிடிக்க முடியவில்லை. ஆக தப்பித்து கொண்டு விட்டார். சரிங்களா? சனி பகவானிடமிருந்து தந்திரமாக தப்பித்தவர் ரெண்டு பேர் தான். ஒன்று ஆஞ்சநேயர், இன்னொன்று பிள்ளையார். பிள்ளையாரையும் ஆஞ்சநேயர் பிடிக்க மாட்டார். ஸோ என்ன அப்படின்னா ஆஞ்சநேயரையும் பிள்ளையாரையும் வழிபாடு செய்பவர்களுக்கு சனி பகவானினுடைய துன்பம் இல்லை, சனி தோஷம் நிவர்த்தி. அதே போல் சனியினுடைய தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல இடத்திலிருந்து தசாபுத்தி நடத்தாவிட்டால் கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். ஏனென்றால் கர்மகாரகன் சனி பகவான். தாங்கள் முன் ஜென்மத்தில் என்ன கர்ம வினையை செய்தீர்களோ அதே போல் உங்களுடைய முன்னோர்கள் என்ன செய்தார்களோ அதுக்கான பலன்களை எல்லாம் சேர்த்து இந்த ஜென்மத்தில் தருபவர் தான். சரிங்களா? ஆக என்ன அப்படின்னா, பாவத்தின் பலன்களை அளவிட்டு தரக்கூடிய நீதிபதியாக சனி பகவானை கூறுகின்றனர், கூறப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது நாளைய தினத்தில் நான் சொன்ன சிரமங்களின்றி நற்பலன்களை பெறுவீர்கள். சரிங்களா? சனி கிரகத்தினுடைய தாக்கத்திலிருந்து நல்ல விதமாக வாழ முடியும். ஹனுமன் ஜெயந்தி என்று போய் நாளைய தினம் வழிபாடு செய்யுங்கள். வெண்ணெய் வாங்கிட்டு போய் கொடுங்க கோயிலுக்கு. அதே போல் வடமாலை சாத்திற்கு ஏதாவது பண உதவிகள் நீங்கள் அந்த கோயிலுக்கு நன்கொடையாக கொடுக்கலாம். வெற்றிலை மாலை உங்களுடைய கையாலேயே ஒரு நூற்றி எட்டு வெத்தலை கோர்த்து கொண்டு போய் மாலையாக போடலாம். துளசி மாலை வாங்கி போடலாம். இவற்றையெல்லாம் செய்வது சிறப்பு. நல்ல விதமாக வாழ முடியும். தொழில் விருத்தி அடையும், ஆயுள் விருத்தி அடையும், கண்டங்கள் தவிர்க்கப்படும், மோசமான பலன்களிலிருந்து காக்கப்படுவீர்கள். எவ்வித துன்பமுமின்றி காப்பார் ஆஞ்சநேயர். மிகவும் இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, செய்வனை பில்லி சூனியம் போன்ற மாய மாந்திரியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஹனுமன் ஜெயந்தியில் கலந்து கொண்டு ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் போது, பொதுவாக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தாலே செய்வனை பில்லி சூனியம் எதுவுமே உங்கள் பக்கத்தில் வராது. அப்படி வச்சாலும் அது வந்து பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்காது. அதனால் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்தும் செய்வனை பில்லி சூனியம் போன்ற துஷ்ட சக்திகளிலிருந்தும் காப்பதற்கு ஆஞ்சநேயர் நல்ல சிறந்த கடவுள். வழிபாடு செய்யுங்கள். நன்றி.